இன்றைய விதுர நீதியை பார்ப்போம். அநாஹூத பிரவிசதி அபிருஷ்டோ பகுபாஷதே அவிஸ்வஸ்தே விஸ்வசிதி மூடசேதா நராதமஹ. அநாஹூதஹனா கூப்பிடாமல் இருக்கிற போது, ஆஹூத்தகனா நம்மளை கூப்பிட்டா நம்ம ஆஹூத்தனாவோம். அநாஹூத்தகனா கூப்பிடாத போது பிரவிசதி ஒரு இடத்துக்குள்ளே நம்ம நுழைஞ்சோன்னா, அதே மாதிரி அப்ருஷ்டகா நம்மளை யாரும் கேட்காமையே பகுபாஷத்தை நமக்குள்ள தான் தெரியும்னு பைத்தியம் மாதிரி பேசிகிட்டே இருந்தோன்னா, அவிஸ்வஸ்தே யாரை விஸ்வசிக்கக்கூடாதோ அவனிடத்தில் விஸ்வசித்தி விஸ்வசிக்கிறோமோ அப்பேற்பட்டவர்களெல்லாம் முட்டாள்கள், நராதமர்கள், ஹீனப்பிரிவுகள்னே சொல்கிறாரு. நராதமன் மூடஜேதாக, ரொம்ப முட்டாள் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் யாரும் கூப்பிடாத இடத்துக்கும் போகக்கூடாது, எங்கேயும் கேட்காத இடத்துக்கு நம்மளா சொல்லவும் கூடாது. விசுவாசம் வைக்கக்கூடாதுவன்ட்ட போய் விசுவாசம் வச்சு பரவாயில்ல இந்த தடவை அவன் மாறிடுவான் சரியாயிடுவான் அப்படின்லாம் நினச்சிக்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்கிறாரு விதுரன் திருதராஷ்டிரன்ட்டு.